தென்னிந்திய மொழிகள் பலவற்றில் நடித்திருக்கும் நடிகை poonam bajiwa பற்றி அதிக அளவு சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. எனினும் இவர் திரைப்படங்களில் தற்போது நடிப்பது மிகவும் அரிதாகிவிட்டது. இதனை அடுத்து தான் திரைப்பட வாய்ப்புகளை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அடிக்கடி தன்னுடைய ஹாட்டான ஃபோட்டோ ஷூட்டுகளை நடத்தி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிடுவதை வழக்கமாக வைத்துள்ளார் poonam bajiwa. அந்த வகையில் தற்போது இவர் ஆர்ப்பரிக்கும் கடலின் நடுவே கண்களை மூடியவாறு எடுத்திருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் போட்டு இளசுகளை ஈர்த்திருக்கிறார். இந்த புகைப்படத்தில் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டில் தன்னுடைய முன்னழகை எடுப்பாக காட்டியிருக்கக்கூடிய இவரின் அழகை பார்த்து கடல் அலை கூட நுரை கட்டிவிட்டது என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு படு பயங்கரமான கவர்ச்சியில் இருக்கிறார். அந்த வகையில் பளிங்கு மேனியின் அழகை பக்குவமாக வெளிப்படுத்தியிருப்பது மட்டுமல்லாமல் தன்னுடைய பளபளவளக்கும் மேனி அழகை கடைவிரித்து காட்டிவிட்டார். இந்த புகைப்படங்கள் ஒவ்வொன்றையும் ரசிகர்கள் ஏற இறங்க பார்த்து வருவது மட்டுமல்லாமல் குட்டியுண்டு இடை அவர்களை பாடாய்படுத்துவதாகவும் சொல்லி வருகிறார்கள். மேலும் முன்னழகையும் தொடையழகையும் வைத்த கண் எடுக்காமல் பார்த்து வரும் ரசிகர்கள் அனைவரும் கவிஞர்களாய் மாறி poonam bajiwaவை வர்ணித்து தள்ளுகிறார்கள். எத்தனை முறை பார்த்தாலும் சலிப்பே ஏற்படுத்தாத இந்த புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் ரசிகர்களின் மனதை பசுமரத்தாணி போல பதிந்து விட்டதை அடுத்து இரவு தூக்கத்தையும் கெடுத்து கொண்டார்கள் இளசுகள். மேலும் சில ரசிகர்கள் புகைப்படத்தை பார்த்து இவருக்கு கட்டாயமாக புதிய படப்பு பட வாய்ப்புகள் வந்து சேர வாய்ப்புள்ளதாகவும் சொல்லி வருவதோடு இந்த புகைப்படத்தை நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுகிறார்கள். இந்நிலையில் இணையத்தில் அதிக அளவு பார்க்கப்படும் புகைப்படங்களில் ஒன்றாக இந்த புகைப்படம் மாறியுள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. poonam bajiwaவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.